அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே அருமையான ஒரு One pot recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸி, அவசரமான காலையில் வேலைக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு குக்கரில் சின்ன குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி நான் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெயில் தான் பண்ணால் தான் நல்லா டேஸ்டியாக வாசனையாக இருக்கும். எண்ணெய் வந்து ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். ரெசிபிக்கு கூடுதல் சுவையை கொடுக்கும். கட்டி பெருங்காயம் இல்லாத பட்சத்துக்கு பெருங்காய பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம். கலந்து விட்டுக்கோங்க. பெருங்காயம் வந்து எண்ணெயிலே பொரியட்டும். பெருங்காயம் பொரிஞ்சதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது. உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு சேர்த்துப்போம். கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம், சாரி ரெண்டு வரமிளகா போட்டிருக்கோம். ரெண்டு வரமிளகா கிள்ளி போட்டுப்போம். அப்படியே சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். பருப்பெல்லாம் செவந்து வறுபட்டு வரட்டும். துவரம் பருப்பு மட்டும் நம்ம கொஞ்சம் கூட சேர்க்கணும். உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பெல்லாம் ஒரு ஸ்பூன் போட்டால் துவரம் பருப்பு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம சுண்ட வத்தல் சேர்க்கலாம். கொஞ்சமாக மட்டும் நான் சுண்ட வத்தல் சேர்த்துக்கிறேன், ரொம்ப சேர்க்க வேண்டாம். நீங்கள் வந்து சுண்ட வத்தலுக்கு பதிலாக மணத்தக்காளி வத்தலும் சேர்த்துக்கலாம். இல்லை சுண்ட வத்தலோட கூடவே கொஞ்சம் மணத்தக்காளி வத்தலும் போட்டு பண்ணிக்கலாம். இந்த வத்தல் வந்து கொஞ்சம் பொரியணும். இதோட கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிடுவோம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். சுண்ட வத்தல் பொரிஞ்சு வந்துடுது. இந்த டைம் நான் கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டு இந்த மாதிரி ஒன் பாட் வத்த குழம்பு ரைஸ் பண்ணுறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சின்ன வெங்காயத்தோட கூடவே நீங்கள் எந்த காய்கறிகள்னாலும் போட்டுக்கலாம். வத்த குழம்புக்கு நீங்கள் எந்த காய் சேர்ப்பீங்களோ அதெல்லாம் போட்டு கூட பண்ணலாம், நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கட்டும். சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கியாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இதோட கூடவே நம்ம சாம்பார் பொடியும் சேர்க்க போகிறோம். நீங்கள் வத்த குழம்பு பொடி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதுவும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு தடவை கலந்து விட்டுப்போம். லைட்டாக ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் எண்ணெயிலே கலந்துக்கலாம். இப்போ ஒரு ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் புளித்தண்ணி சேர்க்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி நாலு டம்ளர் புளித்தண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு டம்ளர் நம்ம அரிசி எடுத்து பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நாலு டம்ளர் புளித்தண்ணி சரியாக இருக்கும். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்க போகிறோம். மொத்தமாக தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். புளித்தண்ணி இந்த சாம்பார் பொடியோடு சேர்த்து ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும்.
புளித்தண்ணியோடு சேர்த்து கொதி வருது. இந்த டைம் ஒரு டம்ளர் பச்சரிசியை வாஷ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் புளித்தண்ணி. அரிசியோடு சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். இப்போ இதில் வந்து நம்ம வெல்லம் சேர்க்கலாம். வெல்லத்தோடு சேர்த்துட்டு கலந்துட்டு நம்ம இப்போ குக்கரை மூடி வச்சுருவோம். மிக்ஸ் பண்ணியாச்சு. குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் வரட்டும். வத்த குழம்பு குக்கரில் ரெடியாகிறதுக்குள்ளே அதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம வந்து வடாம் பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் ஹீட்டாக எடுத்து கூழ் வடாம் தான் பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். வடாத்தோட சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். ரொம்பவே பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். மூணு விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிடுத்து நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குன்னு. லாஸ்ட்டாக நம்ம இதில் ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம், ஒரு டேஸ்ட்டுக்காக தான். நெய் சேர்த்தாச்சு. அப்படியே கலந்து விட்டுப்போம். எவ்வளோ பர்ஃபெக்டாக அந்த வத்தக்குழம்பு சாதம் ரெடியாக இருக்குது பாருங்கள். ஒன் பாட்டில் சாதம் தனியாக வத்தக்குழம்பு தனியாக நம்ம பண்ணுறதை விட இந்த மாதிரி சட்டுன்னு நம்ம ஒன் பாட்லேயே வத்தக்குழம்பு ரைஸ் பண்ணலாம். இதை வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கெலாம் காத்தால கொடுத்து அனுப்பலாம். மத்தியானத்துக்கும் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டுக்கு சடனாக கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒன் பாட்டில் நம்ம வத்தக்குழம்பு ரைஸ் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம அவசரமாக எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தோம் அப்படின்னாலும் டக்குன்னு நம்ம இந்த ரெசிபியை பண்ணிடலாம். இதுக்கு நம்ம ரெடி பண்ண அந்த வடாத்தோட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். எல்லாருமே இந்த ஒன் பாட் வத்த குழம்பு ரைஸை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.